அதே மாதிரி வந்து இப்போ வசூலிக்க ஒரு ஆள் ஜக்காத்துக்கு வர்றாங்க. வசூலிக்கிற ஒரு ஆள் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் ஜக்காத்தை கொடுத்துட்டீங்க, அவர் கொண்டு அங்கே சேர்க்கலை. ஜக்காத் வசூலிக்க வர்றாரு, உங்களுக்குரிய ஜக்காத்து இருந்தாங்கன்னு அந்த வசூலிக்க வர்றவர் அரசாங்கத்து சார்பாக தானே வர்றாரு. ரசூல்லா காலத்தில் வந்து ரசூல்லா அனுப்புன ஆளுக்கு வருவாங்க, வேறு காலங்களில் அந்தந்த ஆட்சியாளர்கள் அனுப்பக்கூடிய அதிகாரிகள் அதுக்குரிய ஆதாரத்தோடு தானே வருவாங்க, ஐடி கார்டு அதோடு தான் வருவாங்க. வந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, கணக்கு பார்த்து இந்தாங்க ஜக்காத்துன்னு கொடுத்துட்டீங்க. அவன் என்ன செஞ்சான்னு கேட்டால், ஜக்காத்தை அவன் தின்னுபிட்டு கொடுக்காம விட்டான். பத்து பேர்கிட்ட ஜக்காத்து வாங்கி ஒம்பது பேர் ஜக்காத்தான் கொண்டு போய் கொடுத்தான். உங்களுடைய ஜக்காத்தை அவன் கொடுக்கவே இல்லை. அப்போ வந்து அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, மறுபடியும் வந்து கேட்குறாங்க, நீ உன் ஜக்காத்து வரலையப்பா என்னன்னு, நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இப்போ வந்து எங்களுக்கு வரலை என்று சொல்லி திருப்பி அவர் கொடுக்கணுமா, அல்லது தான் கொடுத்துட்டார்ல, ஒரு ஆள்கிட்ட கொடுத்து விட்டாரு, அவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், அதை சொல்லிட்டு இவர் தப்பிச்சுக்கிடலாமா என்கிற ஒரு கேள்வி வருது. ஜக்காத்தை நம்ம கொடுத்து விட்டுட்டோம், கொடுத்த ஜக்காத்தை மோசடி பண்ணிட்டான். யார் யாரை வசூலுக்கு அனுப்புகிறோமோ அவன் என்ன செஞ்சான், அவன் ஜக்காத்தை எங்கே போய் அரசாங்கத்துக்கு போய் சேரணுமோ அங்கே போய் சேரலை. சேரும்போது என்ன, ஒரு ஏழைக்கு நீங்கள் கொடுத்து விட்டீங்க, இந்த ஒரு லட்ச ரூபா இந்த ஏழைக்கு ஜக்காத்தை கொடுன்னு சொல்லி கொடுத்து விட்டீங்க. அவன் அந்த ஏழைக்கு கொடுக்காம அவன் அவனை எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான். இப்போ நீங்கள் ஏழைக்கு போய் சேரலை, அந்த ஏழைக்கு சேரலைங்கிற காரணத்தினால மறுபடியும் நீங்கள் கொடுக்கணுமா? அந்த ஒரு லட்ச ரூபா ஜக்காத்து கொடுத்தீங்களா இல்லையா? இது களவு தானே எடுத்துகிட்டு போயிருக்கிறான். நீங்கள் ஜக்காத்து ஒரு ஆளுக்கு ஏழைக்குன்னு நினச்சி கொடுத்தீங்க, அந்த ஏழைக்கு போய் சேரலை, இவன் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு இஸ்லாமிய அரசு இல்லாத போது தனியாக கொடுக்கும்போது இப்படிலாம் ஏற்படும். நம்ம எதுக்காக வசூல் பண்ண சில ஆட்கள் நியமிச்சிருப்போம், மொத்தமாக தமிழ்நாடு பூரா வசூல் பண்ணிட்டு காணா போயிடுவோன்னு வைங்க, ஐம்பது ரூபாய் அவன்கிட்ட போய்க்கிறோம், ஜக்காத்து எல்லாரும் கொடுத்துருவாங்க. ஆனால் அது விநியோகிக்கிற நிறுவனத்துக்கு, அந்த சங்கத்துக்கு, அந்த இயக்கத்துக்கு வராது. அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அப்போ ஜக்காத்து கொடுத்தவர்கள் மறுபடி கொடுக்கணுமா? ஆஹா, நம்ம கொடுத்த ஜக்காத்து போய் சேரலை, ஏழைகளுக்கு உதவுறதுக்காக நம்ம கொடுத்தோம், ஏழைக்கு போய் சேரலை, அனாதைக்குன்னு கொடுத்தோம், அனாதைக்கு போய் சேரலை, எவனை தின்னுட்டு போயிட்டான் அப்படின்னு நினைத்து அரசாங்கத்தில் இருந்தால் அதுக்கு அவங்க கட்டாயப்படுத்தி கேட்பாங்கன்னு வராது. இல்லை, இப்போ அவனே நினைக்கிறான், இப்போ நம்ம கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு நினச்சான்னு சொன்னால் கொடுக்க வேண்டியது கிடையாது. ஆனால் இது கொடுக்கணும்னு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதாவது இப்ராஹிம் நகை, ஹம்மாது, முகீரா இந்த மாதிரியான அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க, இது ஃபைமன் அஹ்ரஜ ஜக்காத்தை மாளிகை, அவன் ஜக்காத்தை வந்து அவன் கொடுத்து விட்டான், ஃபலாத்து கொடுத்து விட்டது வீணாக போய்விட்டது, மிஸ் ஆகி போயிடுச்சு, களவான்ட்டு போயிட்டான், இதை நடந்து போய்விட்டது. இருந்தால் அன்னஹாலா துஜ்ஜு அன்ஹு, அவன் கொடுத்தது போதுமானது இல்லை, வலைஹி இஹ்ராஜுஹா தானியா, இன்னொரு தடவை கொடுக்கணுங்கிறாங்க. அந்த அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு ஜக்காத்தை நம்ம கொடுத்து விடுறோம், கொடுத்தவன் ஏமாற்றிட்டு போயிட்டான், அல்லது ஜக்காத்துன்னு எடுத்து வச்சுருந்தோம், அது அழிஞ்சு போச்சு. அதாவது மொத்த தொகை அழியலை. இன்னும் பத்து பவுனுக்கு வந்து ரெண்டரை பவுனு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ரெண்டரை பவுனு ஜ ஜக்காத்து எடுத்து வச்சிரோம். இது நம்ம ரூபாயை எடுத்து பாதுகாத்துக்கிட்டோம். ஜக்காத்துன்னு எடுத்து வச்சோம்ல, ஜக்காத்துன்னு ஒதுக்கிட்டோம்ல, அது காணா போச்சு. இப்போ அது அது அழிந்து விட்டது. அல்லது கொடுத்து விட்டோம்ல ஒரு ஆள்கிட்ட, அவன் எடுத்துட்டு ஓடி போயிட்டான். அந்த மாதிரி நடந்து விட்டதென்றால் என்ன செய்யணும்னு கேட்டால், அலைஹி இஹ்ராஜுஹா சானியா, இன்னொரு தடவை அவன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு இப்ராஹிம் நகை மாதிரி சில அறிஞர்கள் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த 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 கருத்தை சொல்கிற ஆளுக்கு யாருன்னு கேட்டால், ஹவுசாயி, ஷாஃபி இமாமுடைய ஒரு கருத்து, இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா கொடுக்கணுங்கிறாங்க. அபு ஹனீஃபா இமாம் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அது கொடுக்க தேவையில்லை, அவன் எந்த வகையில் அழிஞ்சு போனாலும் சரி, மறையும் அழிஞ்சு போனால் அவன் கொடுக்க போகிறான், கொடுக்க தேவை கிடையாது, அவன் தான் கொடுத்துட்டான்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு சரியான இது ஆதார ஆதாரத்தின் அடிப்படையில் இதை எப்படி நம்ம முடிவெடுப்பது? இது காணா போன விஷயம் மாதிரி உள்ளதில்லை. அதான் ஜக்காத்து வந்து சேர வேண்டிய இடத்தில் சேரலை. நீங்கள் ஒரு ஆள்கிட்ட ஏமாந்துட்டீங்க, உங்களை ஒருத்தன் ஏமாற்றி விட்டான். அல்லது ஜக்காத்துன்றே சொல்லி அரசாங்கம் அனு அனுப்பாத ஒரு ஆள் பொய்யா சொல்லி கூட உங்கள்கிட்ட வாங்கிட்டு போயிடலாம்ல. ஒரு ஐடி கார்டு தயார் பண்ணிவிட்டு நான் தான் ஜக்காத்து வசூலிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட வர்றான். நீங்கள் நம்பி கொடுத்துட்டீங்க. ஆனால் அவன் அரசாங்கத்தால் கிடையாது, அவன் அங்கிட்டு போயிட்டான். அரசாங்கம் திருப்பி ஒருக்கா கேட்பாங்க, என்னப்பா உன் ஜக்காத்து வரலையேண்டு. இல்லை அந்த ஒரு ஆள் வந்தார கொடுத்தோமே, இல்லை எனக்கு நம்ம ஆள் கிடையாது, இன்னொருக்கா கொடு அப்படின்னு கேட்கலாம்ல. கேட்க வழி இருக்கா இல்லையா? அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன செய்வதுன்னு கேட்டால், அதுக்கு முஸ்னத் அகமதில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. என்ன ஹதீஸ்ன்னு சொன்னால், பனு தமீம் கூட்டத்தை சேர்ந்த ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வர்றார். வந்து என்ன செய்கிறாருன்னு, அல்லாஹ்வுடைய தூதரை, எனக்கு நிறைய செல்வங்கள் இருக்கிறது, இன்னி இதுமாலின் கசீரன், எனக்கு நிறைய செல்வங்கள் இருக்கிறது, ஒது அகலின் வளதின், நிறைய மக்கள்லாம் இருக்கிறாங்க. ஃபஅக்பிர்னி கைஃப உன்ஃபிகு கைஃப அஸ்னவு, நான் எப்படி செலவு செய்வது, எப்படி செயல்படுவதுன்னு எனக்கு விளக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்வாங்கன்னு கேட்டால், துஹ்ருஜு ஜக்காத்து மி மாலிக்க, செல்வங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் உன் ஜ அந்த செல்வத்துக்கு ஜக்காத்தை கொடுத்துரு, பெரிய பஞ்சாயத்துலாம் கிடையாது. அவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு நிறைய செல்வங்கள் இருக்கிறது, இது வந்து அல்லாவுக்கு பாவியாக இல்லாமல் நான் நடந்து கொள்ள என்ன செய்யணும், நான் எப்படி செலவு செய்யணும், அப்படி செலவு செய்யணுமா, ஒரு பாதியை செலவு செய்யணுமா, அது என்ன தான் நான் செய்யணும்னு கேட்குறார். அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, துஹ்ருஜு ஜக்காத்தை மீ மாலிக்க, உன்னுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கொடுத்து விடு. கொடுத்து விட்டாயானால் ஃபைன்னஹா துஹ்ரத்துன், அது தூய்மைப்படுத்தக்கூடியதாக அமைந்துவிடும். துத்தஹீருக்க, உன்னை அது தூய்மைப்படுத்திவிடும். நீ ஜக்காத்து கொடுத்துட்டேன்னு சொன்னால் எவ்வளோ பணத்தை வேணாலும் வச்சுட்டு போ, அது ஒரு பஞ்சாயத்து இல்லை. அது போக வேறு வேறு அறிவுரைனா சொல்கிறாங்க, சொந்தக்காரங்களை அனுசரித்து நடந்துக்க, ஏழைகள் அப்படின்னு கவனிச்சிக்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா, எனக்கு வந்து கம்மியாக சொல்லுங்க, நிறைய பட்டி பட்டியல் போட்டு ரசூல்லா சொல்கிறாங்க, லிஸ்ட்டு இவ்வளோ லிஸ்ட்டு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, சொந்தக்காரங்களை அனுசரிச்சிக்க, ஏழைகள் யாசி போனை வந்து விரட்டாமல் கூடு, அண்டை வீட்டுக்காரனுக்கு கூடு, மிஸ்கினுக்கு கொடு, இப்படின்னு சொல்லி ரசூல்லா வந்து நாலு விஷயத்த சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சொல்றீங்களா, கொஞ்சமாக சொல்லுங்கிறார். இந்த நாலு ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கம்மியாக சொல்லுங்கன்னு அவர் கேட்குறாரு. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அப்படின்னா மிஸ்கினுக்கு இப்போ வழிபோக்கணும் கொடு, அது ரெண்டை கொடு, ஜக்காத்து போக அப்படின்னு சொல்லிட்டு வீண் விரயம் செய்யாத அப்படின்னு சொன்னோன்னே அப்போ என்ன செய்கிறாருன்னா திருப்பி அவர் கேட்குறாரு, அல்லாஹ்வுடைய தூதரை, நீங்கள் வந்து ஜக்காத்தை வசூலிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்புறிய, நான் வந்து அவருக்கு ஜக்காத்தை கொடுத்துட்டேன், கொடுத்து விட்டால் அதோடு என் கடமை தீர்ந்து விட்டதா? அவன் உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து அவன் சேர்க்கலை, உங்களுக்கு வந்து அது சேரவில்லை, நான் வந்து கொடுத்துட்டேன், இப்போ என்னுடைய கடமை தீர்ந்து விட்டதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, நாம் ஆமாம் தீர்ந்துருச்சு. இது அத்தை தஹா இலா ரசூலி, என்னுடைய தூதர்கிட்ட, தூதர்னா வசூல் வசூல் பண்ணுறதுக்கு அனுப்பப்பட்டவர் ஊழியர், அந்த ஊழியர்கிட்ட நீ அதை கொடுத்து விட்டாயானால் ஃபக்கது பரியத் பரியத்த மின்ஹா, நீ அதிலிருந்து நீங்கி விட்டாய், உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, கொடுத்து முடித்து விட்டாய். ஃபலக்க அஜுருஹா, அதுக்குரிய கூலி உனக்கு கடமை நீங்கி விடுகிறது. ஜக்காத்து கொடுத்தா ஒரு நன்மை கிடைக்கும்ல, அந்த நன்மை உனக்கு கிடைச்சிருச்சு. ரெண்டு விஷயம் இருக்குது. ஜக்காத்து வந்து கடமையிலேருந்து விடுபடுறது ஒன்று, அதை கொடுக்கறதுக்காக மறுமையில் கிடைக்கிற நன்மைங்கிறது ஒன்று. இவருக்கு ரெண்டுமே கிடைச்சிருங்கிறாங்க. உனக்கு ஜக்காத்துங்கிற அந்த கடமையும் உனக்கு நீங்கிரும், உனக்கு வந்து ஃபலக்க அஜுருஹா கூலியும் கிடைச்சிரும். ஓ இசுமுகா அலாமன் பத்தலஹா, எவன் மோசடி செஞ்சானோ அவன் மேலே தான் குற்றம் வரும், உன் மேலே குற்றம் வராது. ஏமாற்றிட்டு போயிட்டான்னா அவனை நாங்கள் பிடிச்சிக்கிருவோம், அரசாங்கம் அவனை பிடிச்சிக்கிறோம், தப்பிச்சு போயிட்டான்னா அல்ல அவனை பிடிச்சிக்கிறோம். உனக்கு வந்து நீ கொடுத்துட்ட என்று சொன்னால் அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட வந்து சேரலைன்னா உன் உன் மீது குற்றம் கிடையாதுன்ட்டாங்க. ஹதீஸ் தெளிவாக இருக்கிறது. ஆனால் தெளிவாக இருந்தாலும் இதுக்கு மாற்றமாக என்ன செய்கிறாங்க அறிஞர்கள்லாம் வந்து இப்போ மாற்று கருத்து சொல்கிறாங்க. இது வந்து திருப்பி கொடுக்கத்தான் வேணும், அழிஞ்சு போயிட்டா ரெண்டாவது தடவை ஏமாந்துட்டான்னா மறுபடியும் கொடுக்கணுன்றாங்க. அப்படி கிடையாதுங்கிறது ஹதீஸில் தெளிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸை வந்து இது சரியான ஹதீஸ் தான். ஆனால் இதை அல்பானி என்ன அல்பானின்ற அறிஞர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இதை பலவீனங்கிறார். பலவீனம்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னா, இது இதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா மாற்று கருத்து சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் சரியில்லை. சரியில்லைங்கிறதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஹதீஸை அறிவிக்கிறதே அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. சஹாபி யாருன்றா அனஸ், அனசிட்டேருந்து அறிவிக்கிறார்கள் என்றால் சயீத் இப்னு அபி ஹிலால் என்பவர் அறிவிக்கிறார். இப்படி தான் இதில் வருது. இப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இந்த ரெண்டையும் வைத்து கொண்டு அல்பானி சொல்கிறாரு, அனசிடமிருந்து சயீத் என்பவர் எதையும் கேட்டதில்லை, அனசிட்ட இருந்து சயீத் எதையும் கேட்டது இல்லைன்னு ஒரு வாதத்தை வச்சு அவர்கிட்ட இவர் கேட்கவில்லை என்று சொன்னால் அப்போ அந்த ஹதீஸ் போக்கு பலவீனமானது, அறிவிப்பாளர் இடையில விடுபட்டிருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறத வச்சு இதை பலவீனம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொல்லக்கூடிய வாதம் வந்து தப்பு, தப்பான வாதம் பண்ணுறார். ஏன் வரணும்னா, இந்த ச அனசு அனசுடைய மரணம் இருக்குது இல்லையா, அனசு எப்போ மரணிச்சாருன்னு கேட்டால் அவர் நூற்றி மூணாவது ஆண்டில் ம மரணிக்கிறார். நூற்றி மூணில் ரொம்ப ரொம்ப காலத்து அதிக நாள் வாழ்ந்தவர் அவர் தான். தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி மூணில் வந்து மூத்தா தொண்ணூற்றி மூணாவது ஆண்டு மூத்தா மரணிக்கிறாரு. மரணிக்கும் போது அவருடைய வயசு நூற்றி மூணு ஹிஜ்ரி தொண்ணூற்றி மூணில் மூத்தா போகிறார். அவர் தொண்ணூற்றி மூணில் மூத்தா போயிட்டாரா. இவர் வந்து இந்த சயீது என்பவர் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சில் மூத்தா போகிறார். அவர் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி மூணில் மூத்தா போகிறாரு. யார்? அனசு. இந்த அவன் அனஸ்ட்டு அந்த அறிவிக்கிற ஒரு ஆள் இருக்கார்ல, அவர் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சில் வந்து மூத்தா போகிறார். அப்போ நூற்றி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி அவர் இருக்கிறார். நூற்றி முப்பத்தஞ்சுக்கு முன்னாடி இருக்கிறார். அப்போ தொண்ணூற்றி மூணு வயசில் உள்ளவர் வந்து நூற்றி முப்பத்தஞ்சு வயசில் உள்ளவராக இருப்பாரேயானால் இவங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கிறது. கண்டிப்பாக சந்திக்கலாம். நூற்றி முப்பத்தஞ்சில் மூத்தா போனவர் வந்து தொண்ணூற்றி மூணில் மூத்தா போனவர் என்ன செய்யலாம்? தொண்ணூற்றி ரெண்டில் அவர் பார்த்துருக்கலாம், தொண்ணூறில் பார்த்துருக்கலாம், தொண்ணூறு தொண்ணூறில் வந்து என்ன செய்யலாம்? அவரை போய் பார்த்துருக்க முடியும். அப்போ வந்து நாற்பத்தி முப்பத்தஞ்சு வயசு தான் வித்தியாசம் இருக்குது. முப்பத்தஞ்சு வயசுலாம் ஒருத்தர் இறக்க மாட்டாங்க. அவருடைய சராசரி வயசு ஒரு அறுபது வயசுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அவர் முப்பத்தஞ்சு வருஷத்தில் அனசுக்கு பிறகு நூற்றி முப்பத்தஞ்சு வருஷத்தில் அவர் என்ன செய்கிறாரு? மூத்தா போகிறாருன்னு சொன்னால் இன்னொரு முப்பத்தஞ்சு வருஷத்தில் அனசு காலத்தில் வாழ்ந்திருக்கார். அவர் அனசு காலத்தில் முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருப்பார். அனசுக்கு பிறகு முப்பத்தஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது அவங்க வந்து சந்திப்பதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. சந்தித்தார்கள்னு வரணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சரியான ஹதீஸ் என்று சொல்வதற்கு வந்து இவங்களும் அவங்களும் சந்திப்பதற்குரிய காலகட்டத்தில் வாழ்ந்து இருந்தாலேயே இது போதும் என்கிற வகையில் இந்த ஹதீஸ் வந்து சரியானது என்பது தான் ஹதீஸ்களை விதி பிரகாரம் உள்ளது. இமாம் முஸ்லீமுடைய கருத்து பிரகாரம் எல்லாம் இது வந்து சரியான ஹதீஸ் தான். ஒரு ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் வாழ்கிறாங்க, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துருக்க முடியும் என்றால் போதும். பார்த்தேன்னு சொல்ல அவசியம் கிடையாது. ஒரு காலத்தில் வாழ்ந்தாங்கன்னா என்ன உழைக்கிறேன்னு பார்த்து தான் அறிவிச்சிருப்பாங்க, சந்தித்து தான் அறிவிச்சிருப்பாங்கன்னு எடுத்துக்கொள்ளணும் என்பது தான் அதிகமான ஹதீஸ்களை அறிஞர்கள் வந்து ஏற்றுக்கொண்ட விதி. அதனால் இந்த ஹதீஸ் சரியான ஹதீஸ் தான். இந்த ஹதீஸின் பிரகாரம் வந்து நம்ம நம்ம கொடுக்குற ஜக்காத்தை வந்து எவனாவது மோசடி பண்ணிவிட்டான் என்று சொன்னால் அது என்ன வராது, நம்ம திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் வராது, அந்த கூலியே கிடைச்சிரும்.